ஸ்ரீகிருஷ்ணாய பரமாத்மனே நமக. மஹாபாரதம் அத்தியாயம் நூற்றி ஆறு. பாண்டவர்கள் மறைவு, தர்மபுத்திரனின் கடைசி சோதனை. கண்ணன் மறைந்த விஷயம் அஸ்தினாபுரத்தை எட்டியது. அதன் பிறகு பாண்டவர்கள் பூவுலக வாழ்விலிருந்த கொஞ்ச நஞ்ச பிடிப்பையும் இழந்தார்கள். பரீட்சித்துக்கு முடிசூட்டிவிட்டு திரௌபதியை கூட்டிக் கொண்டு ஸ்தல தரிசனம் செய்து கொண்டே ஹிமாலயத்தை அடைந்தனர். இடையில் அவர்களை ஒரு நாய் சேர்ந்து கொண்டு தொடர்ந்து வந்தது. எழுவரும் கஷ்டப்பட்டு கடினமான இமாலய மலையை ஏறினார்கள். இடையில் மிதமிஞ்சிய சோர்வினால் ஒருவர் பின் ஒருவராக உயிர் இழந்தனர். சகாதேவன் தொடங்கி நகுலன், திரௌபதி, அர்ஜுனன், பீமன் என்று என்ற வரிசையில் ஒருவர் பின் ஒருவராக உயிரை துறந்தனர். தர்மன் மட்டும் மிஞ்சினான். அவன் மனம் தளராமல் மேலும் உண்மையை நோக்கி முன்னேறி சென்றான். அவனுடன் அந்த நாயும் தொடர்ந்தது. அந்த நாய் தர்மமே ஆகும். ஒருவனை கடைசி வரையில் தொடர்வது அவனுடைய தர்மமே என்று வியாசர் இங்கு எடுத்து காட்டுகிறார். இமயத்தின் மேல் ஏறியவுடன் இந்திரன் அங்கு தேருடன் தர்மனை எதிர்கொண்டான். வா, உன்னுடைய சகோதரர்களும் திரௌபதியும் உனக்கு முன்னமேயே உடலை விட்டு சொர்க்கம் அடைந்து விட்டனர். நீதான் பின்தங்கியிருக்கிறாய். நீ இனி உன் உடலுடனேயே சொர்க்கம் செல்லலாம், தேரில் ஏறு என்றான். அப்போது தர்மருடன் அந்த நாயும் ஏற ஏற முற்பட்டது. இந்திரன் நாய்க்கு சொர்க்கத்தில் இடமில்லை என்று கூற, தர்மன் தானும் நாய் வரவில்லை என்றால் வர வர முடியாது என்று சொர்க்கம் செல்ல மறுத்தான். நாய் வடிவில் அவனை தொடர்ந்து வந்த தர்ம தேவதை இதை கேட்டு மனம் மகிழ்ந்து அவனை ஆசீர்வதித்து மறைந்தவுடன் தர்மன் சொர்க்கம் அடைந்தான். சொர்க்கத்தை சேர்ந்தவுடன் அங்கு துரியோதனன் ஒரு ஆடம்பரமான சிம்மாசனத்தில் அமர்ந்து ராஜபோகத்துடன் இருப்பதைக் கண்டு ஆச்சரியமுற்றான். பாண்டவர்களையோ திரௌபதியையோ அங்கு காணவில்லை. என் உயிருக்கு உயிரான பாண்டவர்கள் இல்லாமல் அக்கிரமங்களையே செய்த துரியோதனுடன் சொர்க்கத்திலேயும் நான் இருக்க மாட்டேன் என்று கூறினான். அப்போது அங்கிருந்த தேவர்ஷியான நாரதர் புன்னகை புரிந்து, ராஜசிரேஷ்டனே, இவ்வாறு சொல்லலாகாது. சொர்க்கத்தில் விரோதம் என்பது கிடையாது. துரியோதனனை பற்றி இந்த வார்த்தைகளை சொல்ல வேண்டாம். வீரனான துரியோதனன் சத்திரிய தர்மத்தின் சக்தியால் இந்த பதவியை அடைந்திருக்கிறான். மகனே, முடிந்து போன நிகழ்ச்சிகளை மனதில் பதிய வைத்து கொள்ளக்கூடாது. முறைப்படி துரியோதன ராஜாவுடன் இங்கே இரு. இங்கு விரோதங்களுக்கு இடமில்லை. மானிட தேகத்தோடு நீ வந்திருக்கிறபடியால் இவ்வாறு உனக்கு தவறான எண்ணங்கள் உண்டாகின்றன. அவற்றை அகற்று என்று சொன்னார். இதை கேட்ட யுதிஷ்டிரன், பிராமணரே, தர்மத்தை அறியாதவனும் பாவியும் நல்லோர்க்கு தீமையைச் செய்தவனும் பகையும் கோபமும் வளரச் செய்தவனும் கணக்கிறந்த ஜனங்களை அழியச் செய்தவனுமான துரியோதனனுக்கு இந்த வீர சொர்க்கம் கிடைத்திருக்கிறது. சூரர்களும் சீலர்களும் என்னுடைய சகோதரர்களும் திரௌபதியும் என்ன கதி அடைந்திருக்கிறார்கள்? அவர்களையும் கர்ணனையும் இன்னும் எனக்காக உயிர் நீத்த என் நண்பர்களான ராஜாக்களையும் இங்கே காணவில்லை. நான் அவர்களை பார்க்க விரும்புகிறேன். விராட்டனையும் திரௌபதனையும் திருஷ்டகேதுவையும் பாஞ்சால குமாரன் சிகண்டியையும் திரௌபதியின் புத்திரர்களையும் சூரன் அபிமன்யுவையும் பார்க்க விரும்புகிறேன். அவர்கள் இங்கே என் கண்ணுக்கு தென்படவில்லையே. என் நிமித்தம் யுத்தமாகிற பெரிய வேள்வித்தீயில் தங்கள் சரீரங்களை எரித்து கொண்ட அந்த வீரர்களை நான் இங்கே காணவில்லை. அவர்கள் எல்லோரும் எங்கே? அவர்கள் இருக்குமிடத்தில் வசிக்கவே நான் விரும்புகிறேன். என் தாய் குந்தி கர்ணனுக்கும் ஜலதர்ப்பணம் செய் என்கிறாள் என்றாள். அதை நினைக்கும்போது இப்போதே எனக்கு துக்கம் மேலிடுகிறது. கர்ணன் யார் என்பதை நான் அறியாமல் என்னால் சாகடிக்கப்பட்டான். அவனை பார்க்க விரும்புகிறேன். எனக்கு உயிரைக் காட்டிலும் பிரியனான பீமனையும் தேவராஜனுக்கு ஒப்பனான ஒப்பான அர்ஜுனனையும் நகுல சகதேவர்களையும் எப்போதும் தர்ம நெறியில் நின்றவளான பிரிய பாஞ்சாலியையும் பார்க்க விரும்புகிறேன். இந்த இடத்தில் இருக்க எனக்கு உண்மையில் முடியவில்லை. பக்கத்தில் பிராத்தாக்கள் இல்லாமல் நான் ஸ்வர்க்கத்திலிருந்து என்ன பயன்? அவர்கள் இங்கே இருக்கிறார்களோ எங்கே இருக்கிறார்களோ அதுதான் எனக்கு ஸ்வர்க்கம். இது ஸ்வர்க்கமல்ல என்பது என் கருத்து என்று சொன்னான். இதை கேட்டவுடன் தேவர்கள், யுதிஷ்டரே, உமக்கு அவர்களிடம் போக விருப்பமானால் தாமதிக்க வேண்டாம், போகலாம் என்று தேவதூதனை பார்த்து யுதிஷ்டிரனை அழைத்து போக கட்டளையிட்டார்கள். முன்னால் தேவதூதனும் பின்னால் யுதிஷ்டிரனுமாக போனார்கள். போன மார்க்கத்தில் இருள் சூழ்ந்து கொண்டது. ஓரளவு கண்ணுக்கு தெரிந்ததெல்லாம் பயங்கரமாக இருந்தது. வழியெல்லாம் மாம்சமும் உதிரமும் கலந்த சேறு, பிணங்களும் எலும்புகளும் மயிரும் நாற்புறங்களும் கிடந்தன. எங்கும் புழுக்கள், சகிக்க முடியாத துர்நாற்றம். கைகளும் கால்களும் வெட்டப்பட்டு ஆங்காங்கு மனிதர்கள் விழுந்து கிடந்தார்கள். இதையெல்லாம் பார்த்து தர்மாத்மாவான யுதிஷ்டிரனுக்கு ஒன்றும் விளங்கவில்லை. ஆலோசனை செய்து கொண்டே போனான். இந்த மார்க்கத்தில் எவ்வளவு தூரம் போக வேண்டும்? என்னுடைய சகோதரர்கள் எங்கே இருக்கிறார்கள் என்று தேவதூதனை பார்த்து கேட்டான்.
திரும்பி போக வேண்டுமானால் போகலாம் என்றான் தூதன். துர்நாற்றத்தை சகிக்க முடியாமல் யுதிஷ்டிரன் திரும்ப மனம் கொண்டான். அந்த சமயத்தில் நாற்புறத்திலிருந்தும் தீனமான ஸ்வரங்கள் கிளம்பின. ஓ தர்மபுத்திரரே, போய்விட வேண்டாம். எங்களை அனுகிரகிக்க ஒரு மூர்த்த முகூர்த்தமாவது நில்லும். நீர் வந்தபோது நல்ல மனம் நிறைந்த புண்ணியமான காற்று எங்கள் பேரில் வீசிற்று. அதனால் எங்களுக்கு ஆறுதலும் சுகமும் உண்டாயிற்று. குந்திக்குமாரரே, நாங்கள் உம்மை பார்த்து கொண்டிருந்தாலே கொஞ்சம் சுகம் பெறுவோம் என்று அந்த குரல்கள் அழுதன. ஒரு முகூர்த்த காலமாகவாவது நில்லுங்கள். நீர் இருக்கும் வேளை எங்களை பீடிக்கும் வாதனை கொஞ்சம் ஓய்கிறது என்றும் தீன வசனங்கள் நாற்புறமும் எழுந்தன. இதை கேட்ட துரிஷ் யுதிஷ்டிரன் ஆ கஷ்டம் என்று சொல்லிக்கொண்டே நின்றான். குரல்கள் ஏதோ தெரிந்த குரல்களாகவே அவனுக்கு தோன்றியது. நீங்கள் யார், எதற்காக இங்கே இருக்கிறீர்கள் என்று சோகம் மேலிட்டு கேட்டான். பிரபுவே, நான் கர்ணன் என்றது ஒரு குரல். நான் பீமசேனன் என்றது மற்றொரு குரல். நான் அர்ஜுனன் என்றது வேறொன்று. திரௌபதி என்றது ஒரு தீனமான ஸ்வரம். நான் தான் நகுலன், நான் சகதேவன், நாங்கள் திரௌபதி புத்திரர்கள் என்று இவ்விதம் நான்கு புறங்களிலிருந்தும் குரல்கள் கிளம்பியதை கேட்டான். தாங்க முடியாத சோகத்தால் பீடிக்கப்பட்ட யுதிஷ்டிரன், இவர்கள் என்ன பாப கர்மம் செய்தார்கள்? திருதராஷ்டிர புத்திரனான துரியோதனன் என்ன புண்ணியம் செய்து மகேந்திரனைப் போல் தேஜசுடன் சொர்க்கத்தில் இருக்கிறான்? இவர்களோ நரகத்தை அடைந்திருக்கிறார்கள். நான் தூங்குகிறேனா, விழித்து கொண்டிருக்கிறேனா, பிரக்ஞை இழந்தேனா, இது சித்த விகாரமா என்று சொல்லி கடும் சினம் கொண்டு தேவர்களையும் தர்மத்தையும் நிந்தித்தான். தேவதூதனை பார்த்து, நீ எவர்களுடைய தூதனோ அவர்களும் சென்று சொல், நான் வரமாட்டேன், நான் இவ்விடத்திலே வசிப்பேன். என்னை அடுத்ததால் அல்லவோ என்னுடைய பிரிய சகோதரர்கள் இங்கே நரகத்தில் பீடிக்கப்பட்டிருக்கிறார்கள், நானும் இங்கேயே இருப்பேன் என்றான். யுதிஷ்டிரன் இவ்வாறு சொல்லியதும் தூதன் திருத்தரா இந்திரனிடம் சென்று யுதிஷ்டிரன் சொன்னதை தெரிவித்தான். ஒரு முகூர்த்த காலம் கழிந்த பின் இந்திரனும் யமதேவனும் யுதிஷ்டிரன் இருந்த இடம் வந்தார்கள். அவர்கள் வந்ததும் இருள் விலகிவிட்டது. பயங்கரமான காட்சிகளும் மறைந்தன. புண்ணிய வாசனை உள்ள சுகமான காற்று வீசிற்று. தர்ம தேவதையாகிய யமன் தன்னுடைய புத்திரனான யுதிஷ்டிரனை பார்த்து, சிறந்த மதிமானே, என்னால் நீ சோதிக்கப்பட்டது இது மூன்றாவது தடவை. பிராதாக்களின் நிமித்தம் நீ நரகத்திலேயே இருக்க விரும்பினாய். அரச பதவி பெற்று உலகம் பரிபாலித்தவர்கள் எல்லாரும் அவசியம் நரகம் பார்க்க வேண்டும். ஆகையால் ஒரு முகூர்த்த காலம் உன்னாலும் இந்த பெரிய துக்கம் அனுபவிக்கப்பட்டது. புகழ்பெற்ற வீரன் சவ்யசாச்சியாவது, உன் அருமை தம்பி பீமனாவது, சத்யவான் கர்ணனாவது யாருமே உண்மையில் நரகத்தை அடையவில்லை. இது உன்னை சோதிக்கச் செய்த ஒரு மாயம். இது தேவலோகம். இதோ பார், மூ உலகங்களிலும் செல்லும் தேவரிஷி நாரதர் துக்கப்படாதே என்றார்.
பிறகு யுதிஷ்டிரன் மானிட தேகத்தை விட்டு திவ்ய சரித்த சரீரத்தை பெற்றான். அவனுடன் மனித பிறப்புக்குரிய பகையும் மன வருத்தங்களும் அற்றவனாக அவன் பூர்ண பரிசுத்தமடைந்தான். தேவர்களாலும் ரிஷிகளாலும் பூஜிக்கப்பட்டு கர்ணனும் தம்பிகளும் திருதராஷ்டிர குமாரர்களும் கோபம் தீர்ந்து தெய்வ நிலை அடைந்திருப்பதை யுதிஷ்டிரன் கண்டு கண்டு சாந்தி அடைந்தான். இத்துடன் இந்த மகாபாரத சுருக்கம் நிறைவு பெற்றது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமக. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமக. சமஸ்தலோகா சுகினோ பவந்து. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.